உன் பெயர் கேட்ட உடனே நெஞ்சில் பீட்டடிக்குது. என்ன சொல்றது, காதல் அதிரடிடா. ஓ, உன்னுடன் பேசினால் டைம் ஸ்டாப் ஆயிடும். பேசாம இருந்தாலும் ஹார்ட் ராகிடும். உன் கண்ணனி ஸ்மைவர் வாப்பா குடிக்கும். மைண்ட் கிளாஸா ஒன்னு ரிப்பீட்டா ஓடிக்கும். உன்னை பார்க்க பார்த்து.
Okay, next 54th question வந்து இரும்பின் அதிர்வு எவ்வளவு? 7.87 gram per centimetre. இரும்போட அடர்த்தி 7.87 gram per centimetre. ஒரு சென்டிமீட்டருக்கு 7.87 கிராம் இருக்கும். இதுதான் வந்து இரும்போட இந்த டென்சிட்டின்னு சொல்கிறாங்களே, அடர்த்தி, அதுதான் அது. ஸோ நெக்ஸ்ட்டு 55th, திருவாசகத்தின் ஆசிரியர் யார்? Manikka Vasagar. It's none other than me, Manickam. ஏன்னா நான் இல்லை, என் பேரை வச்ச ஒரு புலவர் இதுக்கு முன்னே இருந்தவர்கள். திருவாசகத்தின் ஆசிரியர் யார்? Manikka Vasagar. Next 56th question, தமிழ்நாட்டில் உள்ள யுனெஸ்கோ உலக பாரம்பரிய இடங்கள் எத்தனை? தமிழ்நாட்டில் யுனெஸ்கோ அவங்கக்கிட்ட சர்டிஃபிகேட் பண்ண பாரம்பரிய இடங்கள்னு மொத்தம் 4. ஒன்று வந்து மகாபலிபுரம், இன்னொன்று வந்து தஞ்சாவூர் கோயில், இது மாதிரி இடங்கள்லாம் வந்து இந்த 4 இடங்கள் வந்து யுனெஸ்கோவில் வந்து உலக பாரம்பரிய புகழ் பெற்றிருக்கு. ஸோ 56th வந்து 4, தமிழ்நாட்டுக்கு வந்து 4 யுனெஸ்கோ வந்து மொத்தம் 4 தான். 57th, இந்தியாவின் முதல் ராக்கெட் ஏவப்பட்ட இடம் எது? தும்பா. தும்பா. இந்தியாவின் முதல் ராக்கெட் ஏவப்பட்ட இடம் வந்து தும்பா. டிஎன்ஏ கண்டுபிடித்தவர்கள் யார்? வாட்சன் மற்றும் கிரிக். வாட்சன் மற்றும் கிரிக். டிஎன்ஏ கண்டுபிடித்தவர்கள் யார்? வாட்சன் மற்றும் கிரிக். குறுந்தொகை நூலில் எத்தனை பாடல்கள்? 400. நற்றிணை, குறுந்தொகை, புறநானூறு எல்லாமே 400 தானே? சூப்பர். அப்போ ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும் போல். எல்லாம் பக்கத்து வீட்டுக்காரங்க போல் இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட்டு 60வது கொஷின், இந்தியாவின் மிகப்பெரிய அணை எது? தெஹ்ரி அணை. இந்தியாவோட மிகப்பெரிய அணை வந்து தெஹ்ரி. தெஹ்ரி, தெஹ்ரி, லஹரி, லஹரி மாதிரி தெஹ்ரி. நெக்ஸ்ட்டு 61st question வந்து ஓதி உணர்ந்து என்று தொடங்கும் குறள் எந்த அதிகாரத்தில் உள்ளது? விடை வந்து கல்வி. குறள் ஓதி உணர்ந்துன்ற குறள் வந்து எந்த அதிகாரம்? ஓதினா படிக்கிறது, படித்ததை புரிஞ்சுக்கிறது, ஓதி உணர்ந்து. ஸோ அது வந்து கல்வி. ஸோ அதை வச்சு நீங்கள் உங்களுக்கு திருக்குறள் தெரிஞ்சாலும் திருக்குறள் அந்த லைனை படித்து அதுக்கு மீனிங் நீங்களே கண்டுபிடிச்சிங்கன்னா அதை வச்சு இந்த அதிகாரம் தான் வந்துச்சுன்னு சொல்லிட்டு எழுதிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து 62வது கொஷின், தமிழ்நாட்டின் முதல் அமைச்சர் முதல் முதலமைச்சர் யார்? CN Annadurai. நம்ம அண்ணாதுரை சார் தான். யார் யார்? அவர் தான். அவரோட பேர் வச்சு தான் இப்போ எல்லா கட்சிக்காரங்களும் வந்து அரசியல் செஞ்சுட்டு வராங்க. நெக்ஸ்ட்டு 63, பாரத போர் நடந்த இடம் எது? குருட்சேத்திரம். பாரத போர் நடந்த இடம் எது? குருட்சேத்திரம். 63வது கொஷின் குருட்சேத்திரம். குருக்ஷேத்திரம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அங்கேருந்து தான் நமக்கு வந்து இந்த புக்கெல்லாம் எழுதப்பட்டது. பைபிள் மாதிரி நமக்கு நம்ம இந்திய மொழியில் வந்து ஃபேமஸான புக்கு எது? அந்த கிருஷ்ணர் அவர்கள் எழுதிய புக்கு தான் வந்து அப்போ அந்த இடத்துல நடந்த பாரத போரால் எழுதப்பட்ட புத்தகம். ஸோ குருக்ஷேத்திரம். நெக்ஸ்ட்டு 64வது கொஷின் வந்து விட்டமின் ஏ குறைபாட்டால் ஏற்படும் நோய் எது? இரவு குருடு. அதான் அந்த மாலைக்கண் நோய். அதாவது நைட் டைத்தில் சாயந்தர நேரத்தில் 6 மணிக்கு மேலேனா கண்ணு தெரியாது இல்லை, அந்த நோய். அதுதான் வந்து விட்டமின் ஏ குறைபாட்டால் ஏற்படும் ஒரு நோய். இது பார்க்கறது சிம்பிளாக தான் இருக்கும். கண் தெரியாமல் போனதுக்கப்புறம் அவங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். கண் தெரிஞ்சிருந்து தெரியாமல் இருக்கிறது தான் ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். ஸோ விட்டமின் ஏக்கான சத்துக்கான போகிற சாப்பாட்டு பொருட்களை கரெக்டாக எடுங்க. அண்ட் 65th question, Ainkurunuru நூலில் எத்தனை பாடல்கள்? 500. இது மட்டும் கொஞ்சம் தூரத்தூர்காரங்களாட்டு எல்லாம் அதுக்கு முன்னே வந்தவங்களாம் 400 400 400. ஸோ ஐங்குறுநூறு மட்டும் 500 அத்தனை பாடல் இருக்குது, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐங்குறுநூறு, ஐங்குரு, குருனா சின்னது. ஸோ சின்னதில் வந்து பெருசு வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஓகே, ஐங்குறுநூறில் எத்தனை பாடல்கள் உள்ளன? 500. 66, தமிழ்நாட்டின் எல்லைகள் எத்தனை மாநிலங்களுடன் உள்ளது? தமிழ்நாட்டு வந்து சுற்றி மொத்தம் எத்தனை அதாவது மாநிலம் வந்து எல்லைகளாக இருக்குன்னா கேரளா மாநிலம் இருக்குது, கர்நாடகா இருக்குது, ஆந்திரா இருக்குது. ஸோ நம்ம ஊர் வந்து கீழே பார்த்தோன்னா அதே இலங்கைக்கு போகிற வழியை ஃபுல்லாக கடல் இருக்கிறதால ஸோ எல்லைகள் சுற்றி மேலே இருக்கிறது மட்டும்தான் சொல்ல முடியும் எல்லைன்னு. ஸோ மற்ற மாநிலம்லாம் பார்த்தோம்னா 4ன்னு சொல்லலாம். நம்ம தமிழ்நாடு மட்டும் கடைசியில் கீழே இருக்கிறதால 3 தான். நெக்ஸ்ட்டு 67th question, இந்தியாவின் தேசிய மரம் எது? இந்தியாவோட தேசிய மரம்னா எப்பயுமே ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்களுக்காக ஆலமரத்தை வச்சுருக்காங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, பெரிய மரம் ஸ்ட்ராங்கான மரம் எது? ஆலமரம். அதுதான் இந்தியாவோட தேசிய மலர், ஆலமலர். அது ஆலமரம், தேசிய மரம் ஆலமரம். ஓகே, ஸோ ஒலியின் ஆதாரம் எது? ஒலி எந்த லீ இது? அந்த லீ அதிர்வு அடைஞ்ச அந்த சவுண்டு வந்துருந்தால் வந்து ஒலின்னு சொல்லலாம். ஒலி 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 மொத்தம் 3 ஒலி இருக்குது. ஸோ அதில் இந்த ஒலி வந்து அதிர்வுனால் வர ஒலி sound. So next 69th question வந்து 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று எது?
நான்மணிக்கடிகை 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று இது. இதில் வந்து நான்மணிக்கடிகை, அதில் வந்து 4 ஆப்ஷன் இருக்கும். அதில் வந்து அந்த அதாவது நான்மணிக்கடிகையும் அந்த 18 கீழ்கணக்கு நூலில் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னே வந்து 18 கீழ்கணக்கு நூல்கள் என்னென்ன நூல்கள்னு சொல்லிட்டு அதை இன்னொரு வாட்டி நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தெரிஞ்சால் தான் இது உங்களுக்கு தெரியும் நான்மணிக்கடிகை. நெக்ஸ்ட்டு 70வது கொஷின், இந்தியாவின் மிகப்பெரிய துறைமுகம் எது? இந்தியாவில் வந்து பெரிய துறைமுகம் எதுன்னா அது மும்பை தான். ஓகே, அங்கே தான் வந்து ஹார்பர் எல்லாம் இருக்குது, ஹார்பர் எல்லாம் இருக்குது. ஸோ மும்பை. நெக்ஸ்ட்டு, திருக்குறளை தமிழில் முதலில் அச்சிட்டவர் யார்? ஆறுமுக நாவலர். அச்சிட்டவருக்கு ஒரு ஆள், தமிழில் மொழி அதாவது தமிழ் இருக்கிறதுக்கு அர்த்தம் கொடுத்தவர் ஒரு ஆள், மொழிபெயர்த்ததுக்கு ஒரு ஆள், அச்சிட்டவருக்கு ஒரு ஆள், இந்த மாதிரி பண்ணணும்னு நிறையா பேர் இருக்காங்க. ஸோ இந்த எல்லாம் ஞாபகம் வச்சுக்கணுன்னா அதை எழுதி நோட் பண்ணி தான் வச்சுக்கணும். ஸோ நோட் பண்ணிக்கோங்க. திருக்குறளை தமிழில் முதலில் அச்சிட்டவர் யார்? ஆறுமுக நாவலர். நெக்ஸ்ட்டு 72வது, தமிழ்நாட்டின் மிகப்பெரிய ஏரி எது? வீராணம் ஏரி. தமிழ்நாட்டில் இருக்கிற ஏரியிலே பெரிய ஏரி வீராணம் ஏரி. ஆறு காவிரி, ஏரி வீராணம் ஏரி. ஓகே, ஞாபகம் வச்சுக்கோங்க. வீரமரணம், வீரமரணம் அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏரி பெரிய ஏரி வீராணம் ஏரி. நான்கோயின் போர் எந்த ஆண்டு? நான்கோயின் போர் வந்து நடந்தது எந்த ஆண்டு? 1942. 42. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிங்கன்னா, சுதந்திரம் கிடைச்சதுக்கு ஒரு 5 வருஷத்துக்கு முன்னே நான்கோயின் போர், அந்த போர் நடந்தது எப்போன்னு சொல்லிட்டு. ஓகே, 1942.